இந்த குழம்பு செய்கிறதுக்கு சுத்தமான நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் வந்து ஒரு 50 ml வந்து சட்டியில் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் வெந்தயமும் அரை ஸ்பூன் கடுகும் இதில் சேர்த்துருவோம். கடுகு வெந்தயம் நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு தலை பூடு வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். அதை வந்து 2 கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். ஒரு 100 கிராம் பூடு இருக்கும். ஒரு தலை பூடு வந்து ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. அதை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிடுங்க. கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும். இந்த பூடை வந்து எண்ணெயிலே வதக்கும் போது குழம்பு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். பூடு வந்து இந்த அளவுக்கு வதங்கணும். தோல் வந்து லேசாக உள்தோல் தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வேகும்போது கரைஞ்சிரும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை வந்து 2 பிடி அளவு சேர்த்துக்க போகிறோம். அதோட 2 பச்சை மிளகாய், பச்சை மிளகாயை முழுசாக போடாமல் இந்த மாதிரி ரெண்டாக வந்து கீறி போட்டிருக்கேன். குண்டு வத்தல் 2. வெங்காயம் வந்து இந்த கண்ணாடி பதம் வந்து வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளியை ஒரு 4 தக்காளியை வந்து இந்த மாதிரி ஜூஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். தக்காளி வந்து நல்லா சுண்டி வரணும், எண்ணெய் விட்டு பிரியணும். அப்போ தான் அந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி இதிலே போட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பையும் இதிலே போட்டுறேன். கல் உப்பு போடுறேன். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நம்ம ஜூஸ் எடுத்து ஊற்றுனது இந்த அளவுக்கு வந்து வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. வெள்ளைப்புடுமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து புளியை வந்து கரைச்சி இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊற்றிக்கிங்க. அப்போ தான் குழம்பு வந்து சக்கை இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருத்திருக்கேன்னு. இதில் வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு உரப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள். இப்போ இதை 10 நிமிஷம் வந்து மூடி வச்சுருவோம். சிம்லேயே இருக்கட்டும்.
பாருங்கள், குழம்பு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு அருமையாக இருக்குது. அவ்வளோதான். நம்ம சுடு சாதத்தில் ஊற்றிட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ஒரு அப்பளத்தை கூட பொரித்து வச்சுக்கலாம்.